முதல்ல ஒரு கடாய் எடுத்துக்கிட்டேன். இந்த கடாய் வந்து பார்த்தீங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கும் அப்படின்றதுனால எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களோட வீட்டில் நல்ல ஒரு அடிகனமான பாத்திரமா அடி பிடிக்காத மாதிரி ஒரு பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த கடாயில் ஒரு லிட்டர் பால் வந்து சேர்த்துக்கிறேன். நான் இப்போ பாக்கெட் பால் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் பசும்பால் இல்லை பாக்கெட் பால் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. பாக்கெட் பால் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நல்லா ஃபேட் அதிகமாக இருக்கிற மாதிரி பால் வந்து வாங்கிக்கோங்க. எந்த பிராண்ட் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு லிட்டர் பால் வந்து நான் இந்த கடாயில் இப்போ சேர்த்துக்கிறேன். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. வெறும் பாலை மட்டுமே திக்காக நம்ம சேர்த்துட்டு இப்போ நம்ம குக் பண்ணிக்கலாம். பாலை கடாயில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு இந்த கடாயை எடுத்து நான் வந்து ஸ்டவ் மேலே வச்சுக்கிறேன். கொஞ்சம் பால் வந்து காஞ்சு கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அது வரைக்கும் நம்ம ஒரு நாலு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். அப்பப்போ இந்த மாதிரி கரண்டி வச்சு நம்ம கலந்து கொடுக்கணும், அடி பிடிக்காம இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மூணு நாலு நிமிஷத்துக்கு நான் வந்து குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி சைட்லெல்லாம் பால் ஆடை வந்து கட்ட ஆரம்பிக்கும். அதெல்லாம் வந்து இந்த மாதிரி கரண்டி வச்சு சுரண்டி விட்டுட்டே இருக்கணும். அதெல்லாம் வந்து வேஸ்ட்டாக அப்படியே விட்டுறக்கூடாது. அதெல்லாமே தான் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். நல்லா கொஞ்சம் அப்பப்போ கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காத மாதிரி. இன்னும் பால் வந்து நல்லா கொதிச்சு கொஞ்சம் கம்மி ஆகணும். அது வரைக்கும் நம்ம குக் பண்ணணும். இப்போ வந்து நான் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு குக் பண்ணிக்கிறேன். இன்னொரு பக்கம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு இந்த மிக்சி ஜாரில் பத்து பாதாம் வந்து சேர்த்துக்கிறேன். பத்து முழு முந்திரி சேர்த்துக்கிறேன். இது கூடவே பிஸ்தா வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து பிஸ்தா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து வெறும் பாதாம் முந்திரி மட்டும் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி மிக்சியில் வந்து இது போல் அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக பவுடராக இருக்கக்கூடாது. கொஞ்சம் இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கிட்டா கரெக்டாக இருக்கும். எவ்வளோ பால் சேர்க்குறோமோ அதுலேருந்து ஒரு பாதி அளவுக்கு பால் வந்து நல்லா காஞ்சி கொதிச்சு கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு இந்த மாதிரி கம்மியாக பாதி அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இது கூட சர்க்கரை வந்து சேர்த்துக்க போகிறேன். அதே மாதிரி சைடில் வந்து அந்த பால் ஆடையெல்லாம் வந்து சேர்ந்துருக்கும் பாருங்க, அதெல்லாம் நான் வந்து அப்பப்போ கரண்டி வச்சு சுரண்டி விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போது அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். நான் சேர்க்குற சர்க்கரையே கரெக்டாக இருக்கும். அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மைல்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் போதும் ஸ்வீட் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் இல்லை நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அஞ்சு டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். சர்க்கரையை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற இந்த பாதாம் முந்திரி இந்த பொடியை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி சேர்த்துக்கோங்க, நல்லா இருக்கும். குல்ஃபி வந்து சாப்பிடும் போது அந்த பாதாம் முந்திரியும் கடிப்படும் போது நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கூடவே ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டுத்தையும் சேர்த்து லைட்டாக கலந்து கொடுத்துட்டு இது கூடவே பாதாம் மிக்ஸ் வந்து சேர்த்துக்க போகிறேன். பாதாம் பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கடையிலேயே பாதாம் மிக்ஸ் வந்து ரெடிமேடாக கிடைக்கும். அதை வாங்கி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்லேயே எப்படி நம்ம பாதாம் மிக்ஸ் ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். நம்ம வீட்டிலேயே கூட ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அந்த பாதாம் மிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். பாதாம் மிக்ஸ் இல்லைன்னா பரவாயில்ல, மில்க் பவுடர் இருந்துச்சுன்னா மில்க் பவுடர் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை இந்த ரெண்டு பொருளுமே என்கிட்ட இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, இதை நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் பாதாம் மிக்ஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் சேர்த்து பண்ணும்போது இன்னும் சூப்பராக வேற லெவல் டேஸ்ட்டில் இருக்கும் குல்ஃபி. இந்த பாதாம் மிக்ஸியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா கடைசியாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இப்போ நல்லா நான் வந்து குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா சூடு ஆறட்டும். கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். அதனால சூடு கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, நல்லா சூடாகட்டும். ஐஸ் மோல்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு kulfi ice மோல்டு வந்து கிடைக்குது கடையிலேயே, நீங்கள் வாங்கிக்கோங்க. இது போல் இல்லைனாலும் கிளாஸில் கூட நம்ம வந்து வச்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கிளாஸ்லேயே நான் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஐஸ் குச்சி இருந்துச்சுன்னா ஐஸ் குச்சி வாங்கிக்கோங்க. இப்போ நான் வந்து இன்னொரு ஐஸ் பாக்ஸ் வந்திருக்கு என்கிட்ட, அதுலேருந்து ஸ்டிக்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்துக்கிறேன். நல்லா இந்த சூடு ஆறின பாலை வந்து இந்த மோல்டில் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நான் சொன்ன அளவுகளை கொண்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி மோல்டில் வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா இது போல் அலுமினியம் ஃபாயில் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் விற்பாங்க, அதை வாங்கிக்கோங்க. ஒரு ரோல் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா ஐஸ்க்கு மட்டும் இல்லாமல் நிறைய ரெசிபிஸ்லாம் செய்கிறதுக்கு கூட நமக்கு யூஸ் ஆகும். அதை வந்து சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு அது இது மேலே வந்து நல்லா டைட்டாக வந்து கவர் பண்ணி வச்சுட்டு போகிறேன். சும்மா அது ஓரங்களில் ப்ரெஸ் பண்ணாலே போதும், நல்லா ஒட்டிக்கும் மோல்டோட. நடுவில் சின்னதாக வந்து கத்தியில் ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டு அதில் வந்து இந்த ஸ்டிக்கை வந்து வச்சுக்க போகிறேன். நீங்கள் ஐஸ் குச்சி இருந்ததுன்னா, பாப்சிக்கல் ஸ்டிக் இருந்ததுன்னா அது கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா ஸ்பூனை கூட நீங்கள் திருப்பி வச்சுட்டு, அதாவது நம்ம கை பிடிக்கிற பக்கத்து ஸ்பூன் வந்து உள்ளே வச்சுட்டு நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அதையும் வந்து நம்ம குச்சி வந்து பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ஒரு நல்ல ஐடியா தான், நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது போல் கிளாஸ்லேயும் நீங்கள் வந்து ஊற்றி வச்சுக்கலாம். இப்போது நான் வந்து இதை ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். ஃப்ரீசரில் ஒரு ஏழு எட்டு மணி நேரத்துக்கு நம்ம வச்சு எடுக்கணும். அப்போ தான் நல்லா வந்து அந்த குல்ஃபி வந்து செட் ஆகும். ஃப்ரீசரில் ஒரு ஏழு எட்டு மணி நேரத்துக்கு வச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏழு எட்டு மணி நேரத்துக்கு நல்லா ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டேன். குல்ஃபி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த மோல்டுலேருந்து எடுத்துடலாம். ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மோல்டை வந்து லைட்டாக ஒரு ஒரு அஞ்சுலேருந்து பத்து செகண்ட் வச்சு எடுத்தோம்னா போதும், நல்லா ஈஸியாக மோல்டுலேருந்து வந்து குல்ஃபி எடுக்க முடியும். மேலே இருக்கிற அந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பர் எடுத்துட்டு இப்படி லைட்டாக நம்ம கொஞ்சம் அசைச்சு கொடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக அழகாக வந்து குல்ஃபி வந்துடும். அந்த நட்ஸ்லாம் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி சேர்த்ததுல வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கே. சாப்பிட இன்னும் வேற லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.